நீங்க ஆட்டோமேட்டிக் காரை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க, அதாவது டிரைவர் இல்லாம ஓடுற கார். ஆனா ஆட்டோமேட்டிக் கப்பலை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? கடல்ல சில கப்பல்கள் எந்த ஒரு மனுஷனும் இல்லாம தானா போயிட்டு இருக்கு. இது ஏதோ புது டெக்னாலஜின்னு நினைக்காதீங்க. இந்த கப்பல்கள் எல்லாம் முதல்ல மனுஷங்களோட தான் கடல்ல இறங்கியிருக்கு. ஆனா ஏதோ ஒரு மர்மத்துக்கு அப்புறம் இப்ப வரைக்கும் அந்த கப்பல்கள் கடல்ல எந்த ஒரு மனுஷங்களும் இல்லாம தனியா தான் போய்கிட்டு இருக்கு. இதுக்கு அவங்க கோஸ்ட் ஷிப்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த கோஸ்ட் ஷிப்புக்கு பின்னாடி நிறைய கதைகளை சொல்றாங்க. அது என்னன்னு நாம இந்த வீடியோல பார்க்கலாம். த ஜென்னி. கப்பல் வரலாற்றிலேயே ஃபேமஸான ஒரு பேய் கப்பல் எதுன்னு கேட்டா எல்லாரும் இந்த ஜென்னி கப்பலை தான் சொல்றாங்க. இந்த கதையை வச்சு 2002ல த ஜென்னின்னு சொல்லி ஒரு ஹாரர் மூவி கூட ரிலீஸ் ஆகியிருக்கு. 1822ல இங்கிலாந்துல இருந்து இந்த கப்பல் தன்னுடைய இந்த மர்மமான பயணத்தை ஆரம்பிச்சிருக்கு. ஒரு வருஷம் கழிச்சு சரியா 1823ல கப்பல்ல இருந்த கேப்டனோட சேர்ந்து மொத்த டீமும் அண்டார்டிக் கடல்ல காணாம போயிருக்காங்க. 17 வருஷத்துக்கு அப்புறம் 1840ல ஹூன்னு சொல்லக்கூடிய திமிங்கலத்தை வேட்டையாடுற கப்பல் ஒண்ணு இதை கண்டுபிடிச்சிருக்கு. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, கப்பல்ல இருந்த எல்லாரும் பனியில சிக்கி கடுமையான குளிர்னாலேயே உறைஞ்சு இறந்து போயிருந்தாங்க. இப்படி பனியில இருந்ததுனால 17 வருஷத்துக்கு அப்புறம் கூட அவங்களுடைய உடல்கள் எல்லாம் அழுகாம பாதுகாப்பா இருந்திருக்கு. கப்பல் கேப்டன் அவரோட சேர்ல உட்கார்ந்த மாதிரியே பனியில உறைஞ்சு இறந்திருக்காரு. அவரோட டேபிள்ல இருந்த லாக் புக் கூட இருந்த இடத்துலயே இருந்திருக்கு. அந்த புக்ல கடைசியா அவரு 1823ஆம் வருஷம் மே 4ஆம் தேதி அன்னைக்கு எழுதியிருக்காரு. அதுல கேப்டன் என்ன எழுதியிருந்தாருன்னா, ரொம்ப நாளா எங்களுக்கு சாப்பாடு இல்ல, இப்போ இங்க நான் மட்டும் தனியா உயிரோட இருக்கேன்னு இருந்திருக்கு. பல பேர் இந்த கதை ஒரு கட்டுக்கதை மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா இதுல எவ்வளவு தூரம் உண்மை இருக்குன்னு யாராலையும் சொல்ல முடியல. தி மியான்மர் ghost ship. 2018 August 27ஆம் தேதி அன்னைக்கு ஒரு மீன் பிடிக்கிறவரு கடலோரத்துல ஒரு பெரிய கப்பல் அடிச்சுட்டு வந்ததை பார்த்திருக்காரு. உடனே அதிகாரிங்க கிட்ட இதை பத்தி சொல்லியிருக்காரு. கடற்படை வீரர்கள் அங்க வந்து கப்பலை சோதனை செஞ்சிருக்காங்க. ஆனா உள்ள போறதுக்கே அவங்களுக்கு ரொம்ப பயமா இருந்திருக்கு. ஏன்னா அந்த பெரிய கப்பலுக்குள்ள ஒருத்தர் கூட இல்ல. ரிசர்ச் பண்ணி பார்த்ததுல இந்த கப்பலோட பேரு தி சாம் ரத்லாங்கி PB 1600ன்னு தெரிய வந்திருக்கு. இந்த கப்பலை 2001ல ரெடி பண்ணிருக்காங்க. இதோட நீளம் பாத்தீங்கன்னா 178 மீட்டர். ஆனா இது கடல்ல கடைசியா 2009ல தாலிபான் பகுதியில பார்த்ததா ரெக்கார்ட்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் 10 வருஷம் இந்த கப்பல் எங்க போச்சு, இத்தனை வருஷம் கழிச்சு இங்க எப்படி வந்துச்சுங்கிற ரகசியம் யாருக்குமே தெரியல. இந்த கப்பலுக்கு சாம் ரத்லாங்கின்னு பேர் இருந்தாலும் இது மியான்மருக்கு சொந்தமானது அப்படிங்கறதுனால இதுக்கு மியான்மர் பேய் கப்பல்னு பேர் வந்திருக்கு. இன்னமும் இந்த கப்பல் பத்தின மர்மத்தை யாராலையும் கண்டுபிடிக்க முடியல.
ரியோ உன் மாரு 2012ல கனடால இருக்கிற கடல்ல வித்தியாசமா ஆள் யாரும் இல்லாம ஒரு கப்பல் தனியா மிதந்துட்டு வர்றத அங்க இருந்த கடற்படையை சேர்ந்தவங்க பார்த்திருக்காங்க. இன்வெஸ்டிகேட் பண்ணதுல இந்த கப்பல் ஜப்பானை சேர்ந்த ரியோ உன் மாரோ அப்படிங்கிற மீன்பிடி கப்பல்னு தெரிய வந்திருக்கு. 1982ல இந்த கப்பலை ரெடி பண்ணிருக்காங்க. ஆனா இது 2011ல ஜப்பான்ல வந்த பெரிய சுனாமி அப்போ கடல்ல காணாம போயிருக்கு. ஜப்பான் கவர்மெண்ட் இந்த கப்பல் மூழ்கிடுச்சுன்னு சொல்லி டிக்ளேர் பண்ணியிருந்தாங்க. ஆனா ஒரு வருஷம் கழிச்சு இந்த கப்பல் திடீர்னு கனடா கடல் பகுதியில எப்படி வந்திருக்கும்னு எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. இந்த கப்பலை ரெஸ்கியூ பண்ண பார்த்திருக்காங்க. முதல்ல கப்பலோட இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி பார்த்திருக்காங்க. ஆனா அது வேலை செய்யலைன்னு தெரிஞ்சதும் இன்னொரு கப்பலை வச்சு இழுக்க முயற்சி பண்ணிருக்காங்க. ஆனா கப்பல் ஒரு இன்ச் கூட அசையாம அப்படியே இருந்திருக்கு. கடைசியா ஏப்ரல் 1, 2012ல இந்த பேய் கப்பலை அமெரிக்கா கடல் எல்லையிலேயே குண்டு வச்சு மூழ்கடிச்சிருக்காங்க. இன்னமும் இந்த கப்பல் எப்படி ஒரு வருஷம் கடல்ல ஆள் யாரும் இல்லாம மிதந்திருக்குங்கிற ரகசியத்தை யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. பெல்லா அமீகா 2006 ஆகஸ்ட் 24ஆம் தேதி அன்னைக்கு அயர்லாந்துக்கு பக்கத்துல இருக்கிற மெடிட்டரேனியன் கடல்ல ஒரு ஸ்ட்ரேஞ்சான கப்பலை இத்தாலிய கடலோர பாதுகாப்பு படை கண்டுபிடிச்சிருக்காங்க. தூரத்துல இருந்து பார்த்தப்போவே அந்த கப்பல்ல ஒருத்தர் கூட இல்லைன்னு தெரிய வந்திருக்கு. முதல்ல கப்பலை ஆராய்ச்சி பண்றதுக்காக கப்பலை பாறையில இருந்து வெளியே எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ள போய் தேடி பார்த்தா அவங்களுக்கு குழப்பமும் பயமும் தான் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அந்த கப்பலுக்குள்ள இருக்கிற கிச்சன்ல பாதி சாப்பிட்டு வச்ச தட்டு இருந்திருக்கு. அதுல இருந்த சாப்பாடு இன்னமும் சூடாதான் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க பிரெஞ்சு நியூஸ் பேப்பர், நார்த் அமெரிக்காவோட மேப், லக்சம்பர்க் நாட்டுடைய கொடியும் இருந்திருக்கு. இதெல்லாம் எப்படி இங்க வந்துச்சு, இந்த கப்பலுக்குள்ள யார் இருந்தாங்க, அவங்க எல்லாம் எங்க போனாங்கன்னு இப்ப வரைக்கும் யாருக்கும் தெரியல. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, பெல்லா அமிகா அப்படின்னா ஸ்பானிஷ் மொழியில அழகான நண்பன்னு அர்த்தம். ஆனா இந்த மர்மத்துக்கு அப்புறம் இந்த கப்பலை ஒரு பயங்கரமான பேய் கப்பல்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. MT GN Singh 2006ல ஆஸ்திரேலியால இருக்கிற குயின்ஸ்லாந்து கடல் பகுதியில ஒரு வித்தியாசமான கப்பலை கண்டுபிடிச்சாங்க. அது பாக்குறதுக்கு ஒரு பெரிய டேங்கர் ஷிப் மாதிரி இருந்திருக்கு. ஆனா உள்ள யாரும் இல்லாம வெறிச்சோடி இருந்திருக்கு. கப்பல்ல இருந்த அடையாளங்கள்லாம் அழிஞ்சிருந்ததுனால இந்த கப்பலோட பேர், ரிஜிஸ்டர் நம்பர் எதுவுமே தெரியல. ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஜெனபோன் அப்படிங்கிற நேம் மட்டும் தெரிஞ்சிருக்கு. ஆனா செக் பண்ணதுல அந்த நேம்ல எந்த ஒரு கப்பலும் ரிஜிஸ்டர் ஆகல. இந்த கப்பல் எந்த நாட்டை சேர்ந்தது, எதுக்காக இங்க வந்துச்சுன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. இந்த மர்மத்தை சால்வ் பண்ண முடியாததுனால ஆஸ்திரேலிய கடற்படை இதை ஒரு பேய் கப்பல்னு அனௌன்ஸ் பண்ணி கடல்ல மூழ்கடிச்சிருக்காங்க. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, ஜெனபோன் அப்படிங்கிறது பழைய கிரேக்க தத்துவ ஞானியுடைய பேர். ஆனா இந்த கப்பலுக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம்னு தெரியல. இதுவும் ஒரு மர்மமா தான் இருக்கு. MV Joyita 1955ல MV Joyita அப்படிங்கிற இந்த மீன்பிடி கப்பல் 25 பேரோட பசிபிக் கடல்ல 2 நாள் டிராவல் பண்ண போயிருக்கு. ஆனா இந்த கப்பல் திரும்பி வரவே இல்லை. ஒரு மாசம் கழிச்சு இந்த கப்பல் ஒரு கடல் பகுதியில பாதி மூழ்கி இருந்த நிலையில கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆனா இந்த கப்பல்ல போன அந்த 25 பேரும் எங்க போனாங்கன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம கப்பல்ல யூஸ் பண்ணாத சாப்பாடு பொருள், மெடிக்கல் எக்யூப்மெண்ட், பிளட் ஸ்டெயின் இருக்கிற சில துணிகளை கண்டுபிடிச்சாங்க. கடல்ல என்ன நடந்திருக்கும், அந்த 25 பேரும் எங்க போனாங்க, ஏன் எந்த ஒரு பொருளையும் யூஸ் பண்ணலன்னு எல்லாருக்கும் ஒரு குழப்பமா இருந்திருக்கு. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த சம்பவம் பசிபிக் பெருங்கடல்ல இருக்கிற பெர்முடா ட்ரையாங்கிள்ல நடக்கிற பேய் கதைகளுக்கு ஈக்குவலா இருந்திருக்கு. ஆனா உண்மையான காரணம் ஒரு ரகசியமா தான் இருக்கு. இன்னமும் சில மெரைன் எக்ஸ்பர்ட்ஸ் இதை பத்தி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா அந்த 25 பேரோட நிலைமை என்னன்னு கடலுக்கு மட்டும்தான் தெரியும். மேரி செலஸ்ட். நவம்பர் 7, 1872 மேரி செலஸ்ட் கப்பல் ஜெனோவால இருந்து நியூயார்க்குக்கு கிளம்பி போயிருக்கு. ஆனா 1872 டிசம்பர் 4ஆம் தேதி அசோரஸ் தீவுக்கு பக்கத்துல இந்த கப்பலை கண்டுபிடிச்சிருக்காங்க. கப்பல்ல இருந்த பொருட்கள் எல்லாம் பாதுகாப்பா இருந்திருக்கு. ஆனா கப்பல்ல ஒருத்தர் கூட இல்ல. கடைசியா லாக் புக்ல நவம்பர் 25 அன்னைக்கு எழுதப்பட்டிருந்திருக்கு. இது தவிர வேற எந்த ஆதாரமும் கிடைக்கல. ஆனா அந்த கப்பல்ல இருந்த லைஃப் போட் மட்டும் காணாம போயிருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. கப்பல்ல டிராவல் பண்ண அந்த 10 பேர் எங்க போனாங்கன்னு இப்ப வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. எதுக்காக இந்த கப்பல்ல இருந்த எல்லாரும் லைஃப் போட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு அவசர அவசரமா கிளம்பி போனாங்க? அப்படி அங்க என்ன நடந்திருக்கும் அப்படின்ற கேள்விக்கான பதில் இன்னமும் மர்மமா தான் இருக்கு. ஹை எம் 6. டிசம்பர் 2002 தைவானை சேர்ந்த மீன்பிடி கப்பலான ஹை எம் 6 கடலுக்கு போயிருக்கு. சரியா 2 மாசத்துக்கு அப்புறம் ஜனவரி 2003 ஆஸ்திரேலியா கடற்படை இந்த கப்பல் கடல்ல மிதந்துட்டு இருக்கிறத பார்த்திருக்காங்க. ஆனா கப்பலுக்குள்ள ஒருத்தர் கூட இல்ல. இந்த கப்பல்ல போன 10 பேரும் காணாம போயிருந்தாங்க. இதுல ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, கப்பல்ல நிரப்பப்பட்ட எரிபொருள் காலியாகாம அப்படியே இருந்திருக்கு. 10 டன் எடை இருக்கிற மீன் இன்னமும் கப்பலுக்குள்ள இருந்திருக்கு. ஆனா எந்த ஒரு சண்டை நடந்த மாதிரியான அடையாளங்கள் கிடைக்கல. பல நாள் தேடினதுக்கு அப்புறமா அந்த குரூப்ல இருந்த ஒருத்தர் மட்டும் கிடைச்சிருக்கான். அவன் சொன்ன கதை என்னன்னா, கேப்டன் மத்தவங்களை கொன்னுட்டு பைரட்ஸோட சேர்ந்துட்டதா சொல்லியிருக்கான். ஆனா இவன் சொன்னதை ப்ரூவ் பண்றதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்ல. மெரைன் எக்ஸ்பர்ட்ஸ் இது கடத்தலா இருக்கலாம்னு சொல்றாங்க. சில பேர் இது பேய் கப்பல்னு சொல்றாங்க. ஆனா ஏன் இவ்ளோ விலை உயர்ந்த மீன்களை விட்டுட்டு போனாங்க? உண்மையிலேயே அந்த 9 பேருக்கு என்ன ஆச்சுன்ற கேள்விக்கான பதில் இன்னமும் மர்மமா தான் இருக்கு. SS பேச்சிமோ. ஹட்சன்ஸ் பே கம்பெனிக்கு சொந்தமான இந்த கார்கோ கப்பல் அக்டோபர் 1, 1931 கடுமையான பனியில மாட்டியிருக்கு. க்ரூ மெம்பர்ஸ் எல்லாம் கப்பலை விட்டு இறங்கியிருக்காங்க. பனி முடிஞ்சதுக்கு அப்புறம் கப்பலை மீட்கலான்னு முடிவு பண்ணியிருந்தாங்க. ஆனா யாரும் எதிர்பார்க்காத நேரத்துல ஒரு பனி புயல் வந்து கப்பலை இழுத்துட்டு போயிருக்கு. இதுல கப்பல் முழுசா மூழ்கி இருக்கும்னு நினைச்சாங்க. ஆனா 3 நாளைக்கு அப்புறம் திரும்பவும் கப்பல் மிதந்துட்டு வந்ததை பார்த்ததும் எல்லாருக்கும் ஆச்சரியமா இருந்திருக்கு. இது பல நாள் கடல்லயே இருந்திருக்கு. யாரும் இதை ரெஸ்கியூ பண்ணவே இல்லை. கடைசியா இது 1969 அலஸ்கா பக்கத்துல பார்த்ததா ரிப்போர்ட்ஸ் இருக்கு.
மெரைன் எக்ஸ்பர்ட்ஸ் இதை பனிக்கட்டிலிருந்து தப்பி பிழைச்ச கப்பல்னு சொல்றாங்க. ஆனா 38 வருஷத்துக்கு அப்புறம் கூட எப்படி கடல்ல மூழ்காம இருந்திருக்கும்னு எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. இப்ப வரைக்கும் கடல்ல இருக்கிற பேய் கப்பல்ல இதுவும் ஒண்ணுன்னு சொல்றாங்க. HMS Resolute 1800ல பிரிட்டிஷ் ஆராய்ச்சியாளர் சர் ஜான் ராஸ் போன HMS Resolute கப்பல் ஆர்டிக் பகுதியில பனியில மாட்டிருக்கு. கப்பல்ல இருந்த க்ரூ மெம்பர்ஸ் எல்லாம் கப்பலை விட்டு இறங்க வேண்டியதா இருந்திருக்கு. எல்லாரும் இறங்கினதுக்கு அப்புறம் கப்பல் தானாவே பனியில இருந்து ரிலீஸ் ஆகி காத்தடிக்கிற திசையில போக ஆரம்பிச்சிருக்கு. சரியா 1806ல அமெரிக்காவுக்கு வந்திருக்கு. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா 1880ல இந்த கப்பல்ல இருந்த மரக்கட்டையை வச்சு அமெரிக்க ஜனாதிபதிக்கு ஒரு ஸ்பெஷல் டேபிளை செஞ்சிருக்காங்க. இந்த ரெசல்யூட் டெஸ்க் இன்னமும் ஒயிட் ஹவுஸ்ல யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பார்த்த உங்களுக்கு ஒரு கேள்வி, இந்த எல்லா கதையிலையும் கப்பல் கடல்ல சிக்கினதுக்கு அப்புறம் ஏன் ரெஸ்கியூ பண்ணாம விட்டுட்டாங்க? கடல்ல தானா போற கப்பலை ஏன் பேய் கப்பல்னு சொல்றாங்கன்னு உங்க கருத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.